ஏங்க, சாந்த குணம் என்றால் என்ன? நான் உங்களுக்கு சூப்பராக சொல்லிக் கொடுக்கட்டுங்களா? யாரையும் கோபப்படுத்தாமல் இருக்கிறதற்கு பெயர்தான் சாந்த குணம். இந்த ட்ரிகர் பண்ணி விடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதை மட்டும் நாம் செய்யக்கூடாது, பார்த்துக்கங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா பிள்ளைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பிள்ளை வந்து சொல்லும், இந்த அப்பா ரொம்ப மோசம், ரொம்ப கண்டிஷன் போடுறாரு, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கார் அப்படின்னு பிள்ளைங்க சொன்னால் சில அம்மாக்கள் என்ன சொல்லுவாங்க? ஆமாம் ஆமாம், அவர் அப்படித்தான், அவர் அப்படித்தான் பேசுவார். என்ன பண்ணுவாங்க? ட்ரிகர் பண்ணி விடுவாங்க, அப்பாவை பற்றியே தப்பாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நீ நினைக்கிற மாதிரி அப்பா கெட்டவர் இல்லைம்மா, அப்பா ரொம்ப நல்லவர், உன்னுடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறாருன்னு சொல்லி அந்த சமாதானத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை சொல்லி பிள்ளைக்கும் தகப்பனுக்கும் ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் சாந்த குணம். இப்போ புரியுதுங்களா? எந்த இடத்துலையும் யாரையும் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. நாம் சண்டையை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்கக்கூடாது, சண்டையை அமர்த்துகிறவர்களாக இருக்கணும். குடும்ப ஒற்றுமைக்காக நாம் செயல்படுகிறவர்களாக இருக்கணும். இதுக்கு பேரு தாங்க சாந்த குணம். புரிஞ்சிச்சிங்களா? சாந்த குணமாக இருப்பீங்களா? நீங்கள் சாந்த குணமாக இருந்து பாருங்க, இந்த பூமியே உங்கள் கையில். ஆமாங்க, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். God bless you all my dear. God bless you.